Hello everyone, welcome back to your favorite channel Gardening Diary. இது உங்கள் ஃப்ரெண்ட் நிமி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டு தோட்டத்தில் நத்தைகள், அதாவது ஸ்னெயில்னால வரக்கூடிய அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, அதுக்குள்ள தீர்வு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். நிறைய பேர் நிறைய தடவை ரிக்வெஸ்ட் பண்ணினது, நிறைய இடங்கள்லையும் நான் இதை பற்றி போஸ்ட் ஹெல்ப் பார்க்குறேன். ஸோ நான் அதை எப்படி சரி பண்ணினேன் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. எல்லார் வீட்டு தோட்டத்துலேயும் ரொம்ப காமனாக நம்ம பார்க்குறது வந்து அந்த கோன் ஸ்னெயில். அந்த கோன் ஷேப்பில் இருக்கும், ரொம்ப குட்டியாக சிறுசாக இருக்கும். இது வந்து ஃப்ளவர் பிளான்ட்ஸ் அப்படின்னு இல்லை, வெஜிடபிள் பிளான்ட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கேபேஜு இல்லை ஹைட்டு கம்மியாக இருக்கக்கூடிய பிளான்ட்ஸ், ரொம்ப க்ரௌடடாக இருக்கக்கூடிய பிளான்ட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ஜர்பரா, இந்த மாதிரி நிறைய ஃப்ளவர் பிளான்ட்ஸ் இருக்குது இல்லையா. ஸோ அது அந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் அதை அட்டாக் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நீங்கள் ஜென்ரலாகவே ரொம்ப பார்த்துருப்பீங்க. ஈரப்பதம் ஜாஸ்தி இருந்தாலோ இல்லை மழை சமயத்தில் நிறைய நம்ம பார்க்க முடியும். என்னோடய தோட்டத்தை பார்த்தீங்கன்னாலும் எனக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சு. அவ்வளவு Snails இருந்து, சின்ன சைஸு, பெருசு, ஸ்லக்ஸு, எண்ணி பார்க்க முடியாது அவ்வளவுக்கு இருந்துச்சு. எல்லா பிளான்ட்ஸ்லேயும் வந்து பயங்கரமாக அட்டாக், அது ஒரு பெரிய போராட்டமே இருந்துச்சு. கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி நான் அந்த வீடியோ கூட போட்டிருந்தேன். லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, மேலே ஐ பட்டன்லேயும் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அவ்வளோ ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு இந்த ஸ்னெயில்ஸு. அப்போ நான் என்ன பண்ணேன், டெய்லி நைட்டு வந்து டார்ச் எடுத்து ஹேண்ட் பிக் பண்ணி ஒவ்வொரு பாட்டுக்குள்ளாலையும் போய் அதை பொறுக்கி எடுத்து அந்த சால்ட் வாட்டருக்குள்ளே போடுறது தான் வேலை. எப்போவாவது 1-2 ஸ்னெயில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பொறுக்கி எடுத்து நம்ம அதை டிஸ்ட்ராய் பண்ணிடலாம். இல்லை சால்ட் தூவி விட்டால் கூட போதும். சால்ட் ரொம்ப வந்து 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. அந்த பாட்டை சுற்றி நம்ம போட்டு விடலாம், இல்லை அதை எடுத்து கூட சால்ட் வாட்டரில் போட்டு விடலாம். அண்ட் பியர் ட்ராப் இல்லைன்னா ஈஸ்ட், அதை வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லுக்கு வந்து இந்த Snails எல்லாம் அதில் வந்து விழுந்து அது செத்து போயிடும். ஆனால் மழை இருக்கக்கூடாது. கேரளா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிளைமேட்டில் வந்து கண்டிப்பாக அதை வைக்க முடியாது. ரெயின் வரும், so it won't work out. And mostly வெயிலில் இருக்கக்கூடிய பிளான்ட்ஸ் வந்து ரொம்ப பாதிக்காது, நம்ம எடுத்துடலாம், சன்லைட் இருக்கும், தேல் கோ அவே. ஆனால் ஏராய்ட்ஸ், ஷேட்லலாம் வச்சு நம்ம வளர்க்கக்கூடிய பிளான்ட்ஸ், ஆர்னமெண்டல்ஸில் வந்து எப்போவுமே ஈரப்பதம் இருக்கும், ஷேடில் வச்சுருப்போம், சன்லைட் வராது. ஸோ அங்கே அந்த Snails வந்து பதுங்கி ரீப்ரொடியூஸ் பண்ணி மல்டிப்ளை ஆகிறதுக்கு உள்ள ஒரு சூட்டபிளான இடம். ஸோ அங்கே வந்து நம்ம டெய்லி செக் பண்ணி ஒன்றில் எடுத்து கிளியர் பண்ணணும். சால்ட் போட்டு விடலாம். நான் ஒரு 5 kg 10 kg கல்லுப்பெல்லாம் போட்டு விட்டேன். பட் ரெயின் வரும்போது they'll get washed out. So எதுவுமே எஃபெக்டிவாக இல்லை. பியர் ட்ராப் வந்து சம்மர் டைமில் நீங்கள் ட்ரை பண்ணலாம், செலவில்லாதது.
Salt is another option. Hand pick பண்ணி நான் எடுத்த மாதிரி நீங்கள் பொறுக்கி எடுக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு நிறைய ஹோம் ரெமெடிஸ் அந்த மாதிரி ரெப்பலண்ட் சொல்கிறாங்க. பட் அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. 1-2 Snails லைட்டாக இருக்குது அப்படின்னா it's fine. ஆனால் க்ரௌடடாக நிறைய நத்தைகள் தொல்லை இருக்குன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. அது கிராம்பு, பட்டை, காஃபி, இந்த ஸ்மெல் வந்து ஸ்னெயிலுக்கு பிடிக்காது அப்படின்னு டாக்குமெண்ட்ஸ் சொல்லுது. But in reality work out ஆகலை. நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So what is the solution? So கண்டிப்பாக ஏதாவது ஒரு மருந்து தான் பயன்படுத்தி ஆகணும் இல்லையா? நிறைய பேர் உங்களுக்கு தெரியும், நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கலாம். தெரியாதவங்களுக்காக இதை பற்றி நான் சொல்கிறேன். என்ன அதோட பேர் என்ன, எங்கே கிடைக்கும், எப்படி இருக்கும், அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்லாம் அடுத்தது சொல்கிறேன். இந்த மேஜிக் பொருள் தாங்க என்னோட கார்டனை வந்து Snails கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. ரொம்பவே உதவியாக இருந்துச்சு. இதை வந்து மொலஸ்கிசைட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இன்செக்டிசைட், பெஸ்டிசைட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் நத்தைகள் வந்து மொலாஸ்க்ஸ் அப்படின்ற ஒரு குரூப்பை சேர்ந்தது. அதனால் மொலஸ்கிசைட், அதான் அந்த மருந்து, அந்த கிளாசிஃபிகேஷன். மருந்தோட பேர் வந்து ஸ்னெயில் கில் அப்படின்னு பிராண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு கெமிக்கல் பொருள் தான். இந்த சாக் பீஸ் மாதிரி இருக்கும். இதை வந்து நத்தை அழிக்கிறதுக்குள்ள சாக் பீஸு அப்படின்னு கூட சொல்லுவாங்க லோக்கலி. ஆனால் இதோட ஆக்சுவல் நேம் நீங்கள் ஆன்லைனில் வாங்க விரும்புகிறீங்க அப்படின்னா ஸ்னெயில் கில் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட டீட்டெயில்ஸ், லிங்க் எங்கே அவைலபிளாக இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதை எப்படி யூஸ் பண்ணலாம், வேறு நம்ம இதை யூஸ் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அதெல்லாம் எடுத்து சொல்கிறேன். நம்ம இந்த சாக் பீஸை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னு இல்லை, பண்ணோன்னா பண்ணிக்கலாம். But I'll tell you the reason ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. ரெண்டாவது, இதுலேருந்து ஒரு பயங்கரமான மோசமான ஸ்மெல் வரும், தாங்க முடியாமல் இருக்கும், அந்த டாலரேட் பண்ண முடியாத ஒரு விதமான ஸ்மெல். அது எப்படி டிஸ்கிரைப் பண்ணுறதுன்னு தெரியல. அந்த ஸ்மெல்லு தான் இந்த ஸ்னெயில்ஸை வந்து இது பக்கம் அட்ராக்ட் பண்ணி வர வைக்கும். அப்போது நம்ம இது போடுறப்ப அது பாட்டிலனாலும் சரி தரையிலனாலும் சரி, அந்த நத்தைகள் 1-2 மீட்டர் தூரத்தில் இருந்தாலும் அந்த வாசனைக்கு அது வந்து விழுந்து அது சாப்பிட ஆரம்பிக்கும். But then they will die. இது அதனால தான் இதை வந்து ஸ்னெயில் கில், ஸ்னெயில் பெயிட் அப்படின்லாம் சொல்கிறது. இப்போ நம்ம வயல், அதாவது காய்கறி தோட்டம் அப்படி அங்கெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம இந்த அங்கங்கே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக அந்த பீஸை, அந்த சாக் பீஸை வந்து உடச்சி போடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நர நரன்னு நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது க்ளவுஸ் போட்டுக்கிறது நல்லது, just to avoid any complications. அப்புறமா சோப் போட்டு கை நல்லா வாஷ் பண்ணிடுங்க.
நம்ம ஒரு சாக் பீஸ் எடுத்தோம்னாலே நிறைய பிளான்ட்ஸுக்கு நம்ம அதை யூஸ் பண்ணலாம். நம்ம கார்டனில், டெரஸ் கார்டனில் இல்லை நம்ம செடி தொட்டிகளில் நத்தைகளுக்கு நம்ம போடுறோம் அப்படின்னா ஒவ்வொரு பாட்டுக்குள்ளாலையும் போடணும். ஜென்ரலாக தோட்டத்தில் கிரவுண்டில் பிளான்ட்ஸுக்கு உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அங்கங்கே நீங்கள் இதை வந்து குட்டி குட்டியாக பீசஸாக உடச்சி போடலாம். இது மழையில் எதுவும் ஆகாது. அண்ட் இதோட எஃபெக்டிவ்னஸ், அதாவது எவ்வளோ நாள் இது வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1-10 டேஸ்லாம் இருக்கும். 2 வாரத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து திரும்ப வேணும்னா பயன்படுத்திக்கலாம். அந்த நத்தைகள் வந்து கம்ப்ளீட்டாக போகிற வரைக்கும் நம்ம இதை ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணோம். ஓரளவு கண்ட்ரோல் ஆயிரும். 1-2 மந்த்ஸ், அவ்வளோ டைம் கூட இல்லை. ஒரு டைம் நம்ம போட்டாலே அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் நமக்கு இருக்கக்கூடிய அந்த பெரிய தலைவலியே போன மாதிரி இருக்கும். ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும் நம்ம பிளான்ட்ஸோட லீவ்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் முன்னாடி போட்டு விட்ட மருந்தோட எஃபெக்ட் தான். எல்லாமே எம்டி ஷெல்ஸாக கிடக்குது. இது நான் போட்டு ஒரு 2 to 3 weeks இருக்கும். நல்ல கண்டினியூஸ் மழையாக இருந்துச்சு, அப்புறமா நான் போடல. ஸோ நிறைய பாட்டில் வந்து அது வந்தாலும் it will tie. சிறுசாக இருந்தால் கூட they will tie. So அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க, அவ்வளோ ஸ்ட்ராங் இந்த மருந்து. அப்போது நான் வந்து இது பவுட்ரு பண்ணதை காமிச்சேன், பீசஸும் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டுக்கும் எவ்வளவு போடணும் அப்படின்றத நான் எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப போட தேவையில்லை. உங்களுக்கு வந்து சின்ன கார்டனாக இருக்குது அப்படின்னா ஒரு சாக் பீஸை வந்து நீங்கள் அது மாதிரி உடச்சிட்டு கொஞ்சமாக ஒரு நுள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் எடுத்து போட்டு விட்டால் போதும். இது மூட்டில் போட்டாலும் ஒன்றும் இல்லை, சுற்றி போட்டாலும் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் அந்த பாட்டுக்குள்ளால் நம்ம போடுற மாதிரி இருந்தால் போதும். அந்த இப்போது மணி பிளான்ட் வந்து ரொம்ப பெருசாக க்ரௌடடாக இருக்குது அப்படின்னா அந்த பிளான்ட்டுக்கு மேலே எங்கே இருந்தாலுமே நம்ம போடுற இடத்துக்கு அது வந்துடும். வந்து they will eat and they will die. நான் முன்னாடி சொன்ன மாதிரி பவுடராக கூட நீங்கள் அப்படி ஒரு பிஞ்ச் எடுத்து போட்டு விடலாம். இல்லைன்னா குட்டி பீசஸாக இந்த மாதிரி ஒரு பீஸ் ஒரு பாட்டுக்கு போதுமானது. இதை விட ஜாஸ்தி போட்டு நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. அண்ட் இது பயன்படுத்தும்போது அது நீங்கள் கவரில் வாங்குறீங்கன்னாலும் சரி, இல்லை மொத்த டப்பாவில் வாங்குறீங்கன்னாலும் சரி, யூஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்மெல் போகாமல் உடனே அடைச்சி வைங்க. ஏன்னா அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப important for the snails. அதனால் ஓப்பனில் வச்சிங்க அப்படின்னா அதோட மணம் போயிடும், அந்த வாசனை போயிடும், அப்புறமா அதோட எஃபெக்டிவ்னஸ் இருக்காது, அதோட யூஸ் நமக்கு இருக்காது. சரியா? இது நீங்கள் எல்லா பிளான்ட்ஸுக்கும் போடலாம். வெஜிடபிள்ஸ்க்கு போட்டால் பிளான்ட்டுக்கு பாதிப்பு வந்துருமோ அப்படின்னு பயப்பட வேண்டாம். இது வந்து பிளான்ட் ரூட்ஸுக்கும் பிளான்ட்டுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. ரூட்ஸ் எல்லாம் இது வந்து எதுவும் அப்சர்வ் பண்ண போகிறதில்ல. ஸோ நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். அண்ட் பெட்ஸுக்கு வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. டாக்ஸ் இருக்குது. பிளான்ட்ஸ் வந்து நான் ஸ்டாண்ட்லேயும் வச்சுருக்கேன், கிரவுண்ட் லெவல்லையும் வச்சுருக்கேன்.
இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. அடுத்து எல்லார் மனசுலையும் வரக்கூடிய ரொம்ப முக்கியமான கேள்வி வந்து எர்த் வார்ம்ஸ்க்கு பாதிப்பு வருமா, மண்புழுவுக்கு பிரச்சனை ஆகுமா அப்படின்னு. ஷார்ட் ஆன்சர் நோ, எந்த பாதிப்பும் வராது. தைரியமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இங்கே கொஞ்சம் பிளான்ட்ஸ் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது நான் வந்து நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரும்போது உள்ள அந்த பெரிய மண்புழு நிறைய இருந்துச்சு. அதை இந்த பாட்டுக்குள்ளால என்னோட மிக்ஸ் கூட சேர்த்து தான் நான் வச்சேன். இதெல்லாம் பெகோனியா பிளான்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் ஸ்னேல்கில் யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எர்த் வார்ம்ஸோட அந்த வார்ம் காஸ்டிங்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, ஸோ அது பாருங்கள், அதோட வேஸ்ட் மேலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. So earthworms are alive, they are active, very active அப்படின்றத உங்களுக்கு நல்லாவே பார்க்க முடியுது. ஸோ ஸ்னேல்கில் நீங்கள் தாராளமாக ஆர்கானிக் கார்டனாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். So no problem at all. நிறைய ஊர்களில் வந்து லோக்கல் உரக்கடை இருக்குல்ல, ஃபெர்டிலைசர் ஷாப், அங்கே வந்து நீங்கள் ஸ்னெயில் கில்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியாது. நத்தைக்குள்ளே சாக் பீஸ் இந்த வயலட் கலரில் இருக்கும்ல அப்படின்னு நீங்கள் சொல்லி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அவங்க வந்து 10 கிராம் இல்லை அந்த மாதிரி குட்டி குட்டி பேக்கெட் போட்டு விற்பாங்க. ஆன்லைனில் நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 1 கிலோ, அதாவது 950 கிராம்ஸ்ன்னு நினைக்கிறேன், நான் அப்படி தான் வாங்கினேன். அந்த மாதிரி ஒரு பெரிய கண்டெய்னர் அந்த இதுதான் கிடைக்கும். அது கிட்டத்தட்ட 1000 ருபீஸ் வரும். ஸோ உங்களுக்கு பெரிய கார்டன் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் லோக்கல் உரக்கடைகளில் வாங்கிக்கலாம். அண்ட் நம்மக்கிட்ட இப்போ இல்லை, பட் அவைலபிளாக இருக்கும்போது ப்ராட்காஸ்ட் பண்ணுறோம். Then you can buy it from us. So friends, இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் happy gardening and take care of yourself. Until next time, this is your friend Nimi saying goodbye from Gardening Diary. Bye bye everyone.